அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் ஒரு jamakol prasannam பற்றின பதிவை பற்றி தான் இந்த வீடியோவில் சுருக்கமாக பார்க்க போகிறோம். பொதுவாக ஒருவருடைய ஜாதகத்தை பார்த்து, சார் எனக்கு இந்த வருஷம் ப்ரமோஷன் கிடைக்குமா அப்படின்னு நம்ம அந்த கேள்விக்கு ஜாதகம் மூலமாக நம்ம அந்த கேள்வியை வச்சு தேடணும்னு வச்சுங்களேன். அதுக்கு தசாபுத்தி கணக்கிட்டு கோச்சாரத்தில் எப்படி இருக்குது கிரகங்கள், கோச்சாரத்தில் ராசிக்கு எப்படி இருக்குது, லக்கணத்துக்கு எப்படி இருக்குது, சனி என்ன நிலைமையில இருக்கிறார், குரு என்ன நிலைமையில இருக்கிறார் கோச்சாரத்தில், இவ்வளோ விஷயங்களை நம்ம அனலைஸ் பண்ணி ஒரு முடிவுக்கு வரத்துக்கு பிரபஞ்சம் நமக்கு கொடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா அதுதான் prasannam. பிரசன்னத்தில் நிறைய வகைகள் உண்டு. அதுல ரொம்ப எளிமையா பார்க்கக்கூடிய விஷயம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா jamakol prasannam. அப்ப இந்த jamakol பிரசன்னத்துல ஒரு மிகவும் நெருங்கிய நண்பர், அவருடைய பேர் பார்த்தீங்கன்னா கவியரசன். அவர் என்ன கேள்வி கேட்கிறாருன்னா, சார் இந்த வருஷமாவது எனக்கு ப்ரமோஷன் கிடைக்குமா, இந்த ஏப்ரல் மந்த் வரக்கூடிய அப்ரைசல்ல எனக்கு இந்த வருஷமாவது ப்ரமோஷன் கிடைக்குமா, கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க அப்படின்னு ஒரு கேள்வியை முன்னிறுத்துறார். அப்ப அந்த நேரத்துல நம்ம பிரசன்ன சார்ட்டை கிளிக் பண்ணி பார்க்கும்போது பாத்தீங்கன்னா உதயமா வந்திருக்கிறது பாத்தீங்கன்னா மீன உதயமா வந்திருக்கு. ஆருடமும் பாத்தீங்கன்னா அங்கேயே விழுந்திருக்கு. இப்போ உதயத்துல நிறைய கிரகங்கள் வந்து அமர்ந்திருக்கு. ஒன்று பாத்தீங்கன்னா செவ்வாய் இருக்கிறார், ராகு இருக்கிறார், சுக்கிரன் உள்கட்டத்திலையும் இருக்கிறார், வெளிக்கட்டத்திலையும் இருக்கிறார். கவிப்பு மூன்றாம் பாவகத்துல இருக்கு, 10ஆம் இடத்துல சந்திரன் இருக்கிறார். அப்போ உதயத்தை சனி மூன்றாம் பார்வையாக பார்வை செய்கிறது. உதயம் கடந்து வந்த கிரகம் பார்த்தீங்கன்னா அதுக்கு முந்தைய கட்டத்துல கும்பராசியிலிருந்து உதயம் வந்து கடந்து வந்திருக்கு. அப்ப அவர்கிட்ட நான் என்ன கேள்வி கேட்டேன் அப்படின்னா, உதயம் சனியை கடந்து வந்திருக்கிறதுனால அதிகமான வேலைப்பளு உங்களுக்கு இருந்துச்சா, மேலும் அதிகமான மன அழுத்தம் வந்து உங்களுக்கு ஜாஸ்தியா இருந்துச்சா அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்டேன். அதுக்கு நிச்சயமா ஆமா சார் அப்படின்னு தான் சொன்னாரு. அதே நேரத்துல அப்ப இந்த பிரசன்ன விதிப்படி பாத்தீங்கன்னா உதயத்துல உச்ச சுக்கிரன் இருக்கிறார். அப்போ சுக்கிரன் பாத்தீங்கன்னா 3 8 கூடியவர். இந்த உதயத்திற்கு சுக்கிரன் நன்மை தரக்கூடிய கிரகம் அல்ல. அப்ப அஷ்டமாதிபதி உதயத்துல உச்சமா இருக்கிறதுனால இவருக்கு அந்த பதவி உயர்வு கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் சிலருக்கு எழும். எந்த ஒரு நிலையிலும் பாத்தீங்கன்னா காரக கிரகம் பாத்தீங்கன்னா சுக்கிரன் சுபகிரகமாக இருப்பதனால உதயத்துல உச்சம் பெற்று இருக்கிறதுனால உதயம் அடுத்து தொட இருக்கிறது உச்சம் பெற்ற சுக்கிரனை தொட இருக்கிறதுனால நிச்சயமாக இவர் நல்ல பலனை அனுபவிப்பார். அப்ப அவரோட கேள்வி, சார் எனக்கு பதவி உயர்வு கிடைக்குமா? பதவி உயர்வு கிடைச்சா கண்டிப்பா சம்பள உயர்வும் கண்டிப்பா கிடைக்கும். அப்ப சுக்கிரங்கிறது பணத்தை குறிக்கக்கூடிய கிரகமா இருக்கிறதுனால நிச்சயமாக உங்களுக்கு பதவி உயர்வு உண்டு என்ற பதிலை நான் அவருக்கு சொன்னேன். அதே போல அவருக்கு பதவி உயர்வு கிடைத்த பின் எனக்கு தொலைபேசி மூலமாக அழைத்து நன்றியை தெரிவித்தார். கவிப்பின் பாதிப்பு பார்த்தீங்கன்னா, அப்ப கேள்வியாளருக்கு உண்டான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக உண்டு. நிறைய பேர் கவிப்பின் பாதிப்பு வந்து நீங்க சொல்லலை அப்படிங்கிற மாதிரி கமெண்ட் போட்டீங்க. அது நான் கேள்வியாளருக்கு தெரியப்படுத்தி விட்டேன். மீண்டும் அடுத்த பதிவில் இது போன்ற ஒரு பிரசன்ன பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.